Hello Divya, Charu சொன்னாங்க நீங்கள் வருவீங்கன்னு. ம்
வேற என்ன சொன்னாங்க?
வேற திவ்யா ஏஜ் டுவெண்ட்டி சிக்ஸ், ஐடியில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணுறீங்க, பார்ன் அண்ட் பாட்டப் ட்ரிச்சி, இப்போ சென்னையில் இருக்கீங்க, அண்ட் சாருவோட கொலீக். அவ்வளோதான்.
வேற வேற எதுவும் சொல்லலையா?
ம் வேற இனி நீங்கள் தான் சொல்லணும்.
எனக்கு சில இல்லை பல விஷயங்கள் மேலே சென்டிமெண்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் பண்ணாதான் I feel free.
ம் ஓகே, என்னென்ன?
காலையில் எழுந்திரிச்சதும் செல்ஃபி எடுப்பேன், சிரிச்சுக்கிட்டே பல்ல விளக்குவேன். அப்புறம் same colour hair band use பண்ணுவேன். டெய்லி மூணு தடவை கண்ணு காஜல் போடுவேன். மெலடியான சாங்ஸை ஃபாஸ்ட்டாக பாடுவேன். வண்டியில் போகும்போது பாகவதர் சாங்ஸ் கேட்பேன். டெய்லி காலையில் டிவியை பார்த்து வேண்டிப்பேன்.
வாட்? அதில் டிவியை பார்த்து வேண்டிக்கிறது?
இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற என் தலைவர் படம் ஓடுமா ஓடாதா? எஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சென்டிமெண்ட்ஸ் பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்கு.
ம் ஓகே, இது மெடிக்கல் டேர்ம்ஸில் மேஜிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இது எல்லாருக்கும் இருக்கிறது தான்.
அது மாதிரி இன்னொரு பிலீஃபும் இருக்குது.
ம்
அது என்னென்னா, அதாவது ஒவ்வொருத்தர்கிட்ட நான் பேசி முடிச்சுட்டு அந்த கான்வர்சேஷன் எண்டில் I used to say love you.
ம் ம் என்னது?
இப்போ நீ என்னத்தை கிழிச்சிட்டுன்னு வந்து இப்போ லீவு கேட்குற? போ, அங்கே கஸ்டமர் வந்திருக்காங்க, போய் பாரு. சும்மா மச மசன்னு வந்து வேலை செய்யாமல் லீவு வேணும் சம்பளம் வேணும்னு வந்து நிற்க வேண்டியது.
எவ்வளோ? Hundred ma'am.
அறிவு கெட்ட ஜென்மங்க. C.
It's all right, ஒன்றும் இல்லை, சரியா? Love you,
அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா. அம்மா ஐயா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சியா. அம்மா அம்மா ரொம்ப நல்லா இருக்கணும்மா.
Love you.
சரிம்மா.
ஏன் பால் ஏன்டா உள்ள அடிச்ச? அக்கா பால்.
ம் டா. Love you.
தேங்க்ஸ்க்கா. ஏய் வாடா வாடா வாடா.
என்ன போனை பார்த்துட்டே நடந்துட்டு வரா? திவ்யா, படிக்கட்டில் பார்த்து போமா.
ஆ okay, thanks. Love you.
எல்லார்கிட்டையும் இப்படி சொல்லிட்டு இருக்காத Divya.
Stop judging me, okay? இதான் நான் உங்ககிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுறேன்.
Ma'am, you order.
Thanks, love you.
Ah,
Love you.
hello ma'am.
இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா உனக்கு எனக்கு செட்டே ஆகாது.
இதான் என் மனசுல இருக்கு. எனக்கும் செட் ஆகாது. Good bye, love you.
Prank show தானே?
தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க பையனை எனக்கு பிடிக்கல. Love you.
என்னடா இது?
ரொம்ப வியர்டான பிலீஃபா இருக்கே. ம், எப்போ ஆரம்பிச்சது இது?
அது எனக்கு பரணின்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்.
ம்
ஐ மீன் இருந்தான். அவன்கிட்ட யூனிக்கான ஒரு ஹேபிட் இருந்துச்சு. அது என்னன்னா, அவன் யார்கிட்ட பேசி முடிச்சாலும் அவன் வந்து அந்த கான்வர்சேஷன் எண்டில் லவ் யூன்னு சொல்லி தான் முடிப்பான்.
ம்
ஏன் கேட்டதுக்கு ஒரு ரீசன் வச்சுருந்தான். அதாவது no one knows when their last good bye is. So நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த லவ்வை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு சொல்லுவான்.
ம்
என்கிட்டயும் அப்படி தான் இருந்தான். இன்ஃபேக்ட் நானும் அவன்கிட்ட அப்படி தான் இருந்தேன். ஒரு நாள் ஏதோ அவசரத்தில் நான் லவ் யூன்னு சொல்லாமல் விட்டுட்டேன். அன்னைக்கு ஆக்சிடென்ட்ல அவன்
சாரி.
ஸோ அன்னிலேருந்து எனக்குள்ள ஒரு பயம், நான் சொல்லாமல் போனதுனால தான் அவனுக்கு அப்படி ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் நானும் யார்கிட்ட பேசி முடித்தாலும் அந்த கான்வர்சேஷன் எண்டில் லவ் யூன்னு சொல்லிட்டு தான் முடிப்பேன். இந்த ஒரு பிலீஃப் மட்டும் எனக்குள்ள மாறாமல் இருக்கு. அண்ட் மோரோவர், நம்ம ஊரில் லவ் யூன்னு சொன்னாலே.
ஹாய்.
ஹாய்.
நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணதுனால உங்களோட ப்ரொஃபைல் அப்டேட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும்.
ஓகே.
மற்றபடி everything is fine in the system.
ம்
And வேறு ஏதாச்சுன்னா call me.
Okay, thanks. Love you.
Bye. மச்சான், இன்னைக்கு புதுசா ஒரு சிக்கு வந்துச்சுல, அவ என்ன பார்த்து I love you சொல்லிட்டாடா.
ரொம்ப பொங்காத, உனக்கு முன்னாடியே அவன் என்கிட்ட சொல்லிட்டா தெரியுமா?
என்னது?
என்னடி இந்த திவ்யா பொண்ணு வரவங்க போறவங்களாம் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறா?
அட நீ வேறக்கா, என் வீட்டுக்காரர்கிட்ட லவ் பண்றதா சொல்லிட்டா?
அப்புறம்
அந்த கன்றாவிய நான் போய் கேட்டா சாரி லவ் யூன்னு என்கிட்டே சொல்லிட்டா.
சோ இன்னும் யாராட்டெல்லாம் சொல்லியிருக்காளோ?
டேய், அவ எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கா போல்டா.
எல்லார்ட்டையும் சொல்றது பிரச்சனைடா, எல்லாரு கூடயும் எப்படிரா?
ஒரு நிமிஷம் நிறுத்துங்களேன், விட்டா பேசிட்டே போறீங்க. நீ கூட தான் மூணு நாலு பொண்ணு லவ் பண்றேன்னு சொல்லி சுத்திட்டு இருந்த. அவ ஏதோ கேஷுவலா Love You சொல்றா, அதை வச்சு அவளை ஜட்ஜ் பண்றீங்களா?
வேற ஆரம்பிச்சிட்டா. ம் சாரு, நீ என்ன சொன்னாலும் அவ கேஸ் தான்.
என்ன பார்த்து I love you சொல்றாயா?
மச்சான், இவன் எல்லார்கிட்டயும் Love You Love You சொல்லிட்டு இருக்காடா.
ஏய், லவ் யூன்னு சொல்றது கேஷுவலா?
உனக்கு தெரியுமா, லாஸ்ட் மந்த் கன்சீவ் ஆயிருக்கா. அவ போன மாசத்துக்கு பிரெக்னன்சி அப்படி இப்படின்னா பேசிக்கிட்டாங்க.
திவ்யா, are you okay?
ம் ஓகே. ஒரு டாக்டராக இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன பிலீஃப் இருக்கு. இப்படி டேப்பில் ரெண்டு தடவை தட்டின அப்படின்னா எதிரில் இருக்கிறவங்க செத்து போயிடுவாங்கன்னு.
அப்படி நடக்காது இல்லை? சி மேபி உங்களுக்கு முன்னாடியே வியர்டான சூப்பர்ஸ்டிஷன்ஸ் அண்ட் பிலீஃப்ஸ் இருந்ததுனால அதையும் ஈஸியாக நம்பிட்டீங்க. ஸோ நீங்கள் லவ் யூன்னு சொல்லாததுனால யாரும் சாக போகிறது இல்லை. ஒருவேளை இன்னும் உங்களுக்கு பயமாவோ சந்தேகமாவோ இருந்தால் இதை ஞாபகம் வச்சுங்க.
ஓகே.
உங்களை சொல்லி தப்பில்லை திவ்யா, இந்த லவ் யூங்கிற வேர்டையே அப்படி ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. ஸோ மேபி நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் ஆட் பண்ணலாம், அதில் உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக.
ம்
Love you அக்கா, Love you தம்பி, Love you uncle அப்படி சொன்னால் இன்னும் கிளியராக போய் சேர்றதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு இல்லையா?
ம் ம்
அண்ட் இந்த சொல்யூஷன்ஸ்லாம் உங்களுக்கு சொன்னாலும் பர்சனலாக எனக்கு ஒரு சின்ன விஷயம் இருக்குது. நீங்கள் அதை கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கி இருக்க சொசைட்டியில் நம்மளை சுற்றி ஆயிரத்தெட்டு நெகட்டிவான விஷயங்கள் தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ லவ்வையோ பாசிட்டிவிட்டியோ ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கான ஆட்களே ரொம்ப கம்மி, சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ அதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லது தானே, பண்ணலாமே. And I don't think any more sessions required. So if you want something just call me any time, no problem.
Thanks.
Best wishes.
Love you.
Love you too Divya.
ரொம்ப அழகான ஒரு படம். இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை வாழ்க்கையில இந்த மாதிரி நிறைய லவ் யூக்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு அழகான முயற்சியும் கூட. யூகி சேது சார், நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த Love You பத்தி?
Love you love you எத்தனை பேர் வந்து சொல்லிக்கிறோம் அன்றாடம் அப்படிங்கிறது வந்து அதனுடைய அர்த்தமே மாறி போகிற அளவுக்கு அது மருவி வேறு ஒரு வல்கர் மீனிங் அளவுக்கு போயிடுத்த அளவுக்கு விட்டு போச்சு நம்மக்கிட்ட. அதை புதுப்பித்து மீண்டும் ஞாபகப்படுத்துவதற்கு நன்றி. Craft also is equal important. நீங்கள் மேஜிக்கல் திங்கிங் அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் டிசார்டர் பற்றியும் நீங்கள் பண்ணுறீங்க. It's neatly done. அதீதமான ஒரு ஒரு கற்பனை. அந்த மாதிரி ஒரு பொண்ணு நிதர்சனத்தில் இருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் கற்பனைக்காக ஆடியன்ஸ்க்கு நீங்கள் லவ் அப்படிங்கிற விஷயத்தை பிளான் பண்ணுறதுக்காக அதை யுக்தியாக யூஸ் பண்ணியிருந்தால் அது ஒரு வரவேற்கிறேன்.